அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 20-7-2024 ஆடி 4 சனிக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பானவர்களே, உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்ற அவநம்பிக்கை வேண்டாம். அதே சமயம் உங்களால் மட்டுமே எல்லாம் செய்ய முடியும் என்ற கர்வமும் வேண்டாம். உங்களால் கண்டிப்பாக எதையாவது சிறப்பாக செய்ய இயலும் என்ற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். நிச்சயம் நீங்கள் உங்கள் வாழ்வில் முன்னேறி விடுவீர்கள். இந்த ஆழமான ஆன்மீக தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். அன்பானவர்களே, ஓர் தகவல். இந்த ஆன்மீக சிந்தனை தினமும் காலையில் நமது சேனலில் பதிவிடப்படும். இந்த ஆன்மீக சிந்தனையை கேட்டு முடித்து உங்கள் குருவிற்கு தினமும் நீங்கள் வணக்கம் செலுத்த வேண்டும். நீங்கள் யாரை குருவாக பின்பற்றுகின்றீர்களோ அவர்களை நினைத்து இந்த ஆடியோவின் கமெண்ட் பாக்ஸில் இறை வணக்கம் என்று பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு அற்புதமான தொடக்கமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் குருவிற்கு வணக்கம் செலுத்தி உங்கள் நாளை தொடங்கும் பொழுது நிச்சயம் அது நிறைவான நாளாக இருக்கும். நீங்கள் யாரை குருவாக நினைக்கின்றீர்களோ அவர்களை மனதில் நினைத்து கொண்டு இந்த ஆன்மீக சிந்தனை ஆடியோவுக்கு கீழே இறைவணக்கம் என்று பதிவிடுமாறு விருப்பம் இருந்தால் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.